தம்பி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுடா, நான் முடிச்சு நல்லபடியா கொடுத்துறேன்டா, ரொம்ப யோசிக்காத, எதுவும் ஃபீல் பண்ணாத, நாளைக்கு முடிச்சிடலாம் நம்ம, சரியா?
அண்ணா வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேன்.
ஆ சரி சரி
உங்களோட யூடியூப் வீடியோலாம் நான் அதிகமா பார்ப்பேண்ணே.
சரி,
நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்றீங்க, ரொம்ப அழகாவும் இருக்கு.
ரொம்ப நல்லது. சரி சரி.
அத ஒரு மனிதன் கடைபிடிச்சாக்கா அவ்வளவு நன்மை இருக்கு.
ஆ சரி சரி.
இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அத கேட்கட்டுங்களா?
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல அடுத்தவனை பத்தி குறை சொல்லியே அவனுடைய வாழ்க்கை பூரா வேஸ்ட் ஆகுது. அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், என்ன பண்றான், ஏது பண்றான்னு பாக்குறது.
ஆமா ஆமா ஆமா.
அதை விட்டுட்டு அவனுடைய வேலைகளையும் தேவைகளையும் அவனோட நேரத்தை செலவு பண்ணி முயற்சி பண்ணான்னா அவன் கண்டிப்பா முன்னுக்கு வருவான்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதை பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன?
நீங்க கேட்குற கேள்வி வந்து, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்நாள அடுத்தவனை பத்தியே குறை சொல்லி தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய காலத்தையும் கழிக்கிறான் அப்படின்றதான் நீ உங்களுடைய கேள்வி.
ஆமாண்ணே.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, அடுத்தவனை பத்தி நம்ம குறை கூறுறதை வந்து குறைக்கலாமே கண்டி முழுமையா வந்து நம்ம அதை வந்து மாற்ற முடியாது.
ஓ.
மனிதனுடைய இயல்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வந்து குறை சொல்வது அது வந்து மனித இயல்பு, மனித சுவாபம்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுதான் உண்மை.
ஆ
ஆனா நம்ம வந்து குறைக்கலாம், இதுதான் விஷயம்.
ஆ
ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறுகதை சொல்றேன். என்னன்னாக்கா, அப்பா இரண்டு மகன்கள். ஒரு 10 வயசு பையன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான், ஒரு 13 வயசு பையன் எட்டாம் கிளாஸ் படிக்கிறான். எப்படின்னாக்கா, ஸ்கூல்ல டீச்சர்லாம் வந்து பாடத்தை கொடுக்குறாங்க. நைட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றான், சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வந்து, அப்பா நான் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் படிக்கணும்ப்பா, இவனும் படிக்கணும், நான் காலையில எந்திரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் படிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறான். அவங்க அப்பாவும் தூங்கிட்டு சீக்கிரம் காலையில எந்திரிச்சு படிக்கலாம்னு சொல்றாரு. ஆனா இதுல பெரிய பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடறான். எந்திரிச்சிட்டாலும் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனை பார்த்துட்டு தூங்கிட்டே இருக்கான், தூங்கிட்டு இருக்கான், இப்படி தூங்குறான், அப்படி தூங்குறான், இப்படி திரும்பி படுக்கிறான், அப்படி திரும்பி படுக்கிறான். இதை வந்து அவன் குறை சொல்லிக்கிட்டே வந்து அந்த 5 மணிக்கு எந்திரிச்சிட்டும் 8 மணி வரைக்கும் அந்த பையனையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான்.
ஆ
இவன் வந்து ஒழுங்கா என்ன பண்ணியிருக்கணும், எழுந்திரிச்ச உடனே படிச்சிருக்கணும், ஸ்கூலுக்கு கிளம்பி இருக்கணும், இது பண்ணியிருக்கணும். லாஸ்ட்ல ஸ்கூலுக்கு 8 மணிக்கு அதுக்கப்புறம் கிளம்பி போறான். அங்கே போனால் ஸ்கூல்ல டீச்சர் இப்போ வந்து கேட்குறாங்க, ஏன்டா படிக்கல, என்னடா பண்ண, ஏதடா பண்ண அப்படின்றான். இப்போ வந்து அங்கே வந்து அவன் வந்து தப்பு பண்ணது என்னன்னாக்கா, இவன் ஒழுங்கா எந்திரிச்ச நேரத்துக்கு படிச்சிருந்தான்னா ஒழுங்கா படிச்சுட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவன் போயிருக்கலாம். இவன் வந்து தம்பி எந்திரிக்கல, தம்பி என்ன பண்றான், ஏதா பண்றான்னு இவனுடைய நேரத்தையும் இவனுடைய படிப்பையும் கோட்டை விட்டுட்டு ஸ்கூல்ல போய் டீச்சர்கிட்ட அடி வாங்கலாம்.
ஆ
இதுதான். இதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வந்து நம்மளுடைய வேலையை வந்து ஒழுங்கா செய்யணும். அப்போ வந்து அது நல்லபடியா எல்லாமே நடக்கும், சக்சஸ் ஆகும். ஒரு பஞ்சு இது கூட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். குறை சொல்லாத வாயும் குலைக்காத நாயும் இந்த உலகத்துல இருந்ததா சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்ச் டைலாக்.
ஆ சூப்பர்.
அது வந்து உண்மை. என்னன்னா, நம்ம வந்து குறை வந்து மற்றவர்களை வந்து நம்ம ஈஸியா ஏளனமா சாதாரணமா சொல்லுவோம். நம்ம சொல்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய நேரங்களும் காலங்களும் எல்லாமே வீணாகுதே கண்டி நமக்கான செயலோ நமக்கான ஒரு மோட்டிவேஷனோ நமக்கான ஒரு திறமையோ எதையுமே நம்ம வந்து வெளியே காட்ட முடியாது. இதுலயே தான் நம்முடைய சிந்தனைகளும் செயல்களும் வந்து முழுக்க முழுக்க வந்து அடிபடுது. அதனாலதான் நான் என்ன சொல்றதுனாக்கா, முற்றிலும் வந்து குறைக்க முடியாது, ஆனால் நம்மளால வந்து கொஞ்சமாவது மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்றது. அதனால வந்துட்டு உண்மையிலே நானே என்னுடைய இதுல அனுபவப்பட்டது என்னன்னாக்கா, நிறைய விஷயங்கள் யோசிப்பேன். ஆனா அடுத்தவங்களை பத்தி நம்ம யோசிக்கும் போது நம்முடைய செயல்கள், நம்முடைய திறமைகள், நம்முடைய வேலைகள் வந்து எதுவுமே வந்து செய்ய முடியாது, அதை வெளிப்படுத்த முடியாது. அதனால நமக்கு வந்து பாதிப்பு தான் கட்டி நமக்கு நல்லது கிடையாது. அதனால வந்து ஏதோ ஒரு அந்த விஷயத்தை நம்ம பேசுறோமா அதோட தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வேலையை செஞ்சோம்னாக்கா நாம வந்து இன்னும் நம்ம நல்லா இருப்போம். நம்முடைய இதெல்லாம் வந்து நம்ம வெளியே கொண்டு வரலாம், நம்முடைய திறமைகளை வெளியே கொண்டு வரலாம். இதன் மூலம் நான் உங்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறேன்.
Super super.
ஆனா இந்த கருத்து எப்படின்னா இருக்கு நான் சொன்னது உங்களுக்கு?
அண்ணா அண்ணா சூப்பர்ண்ணா, கை கொடுங்கண்ணா.
சரி,
இந்த கருத்தை நான் நினைச்சு கூட பார்க்கல, அவ்வளவு அழகா பதில் சொன்னீங்க, சூப்பரா பதில் சொன்னீங்க.
ஓகே
இந்த கருத்தை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல எடுத்து செயல்படுத்தினானா கண்டிப்பா முன்னுக்கு வருவான். அந்த அளவுக்கு அவங்களோட கருத்து இருந்துச்சு.
ஓகே ஓகே, சரி, ஓகே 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 ஓகே.
ரொம்ப சூப்பர் கருத்துண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. நன்றி நன்றி நன்றி. சரிங்கண்ணா.
ஓகே, மீண்டும் பார்ப்போம்.
மீண்டும் சந்தி.